வணக்கம் தோழர்களே. கனவை நனவாக்க உதவும் விதிகள் அல்லது வழிமுறைகள்னு கூட எடுத்துக்கலாம். முதலாவது தொடக்கம். எல்லா முன்னெடுப்புக்கும் சரியான சூழ்நிலை வரும்னு காத்திருக்க தேவையில்லை. ஆரம்பித்தா போதுமானது. மற்றதெல்லாம் அதுவாக நடக்கும். ரெண்டாவது முன்னேற்றம். சரி, தொடங்கியாச்சு, நடக்க வேணாமா? ஒரு அடி எடுத்து வைங்க, அதுவே முன்னேற்றம். மூணாவது செயல். நம்மளோட நாளை என்பது நம்ம கையில் இப்போ இருக்கிற இன்று அப்படின்றதுனால உருவாக்கப்பட போகிறது. ஆக செயலில் இன்றே ஈடுபடு. நான்காவது துணிவு. எதிர்காலத்தை நினச்சி ஒரு பயம் இருக்கும், அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருந்துட்டு போகட்டும். அடுத்த செயலை அடியை துணிந்து எடுத்து வை. ஐந்தாவது ஒழுக்கம். ஊக்கம் என்பது தானாகவே வராது. நம்ம ஏதாச்சும் செய்யலாம்னு நினைக்கும் போது தான் நம்மளை தொந்தரவு செய்ய நிறைய பேர் இருப்பாங்க. அதனால சுய ஒழுக்கம் தான் மனத்தளர்ச்சியை அடித்து நொறுக்கி நமக்கு உற்சாகத்தை கொடுக்கும். ஆறாவது தாங்கும் மனப்பாங்கு. தோல்வி அடைஞ்ச அல்லது விரக்தி அடைஞ்ச நாளில் கூட உன்னோட ஒழுக்கத்தால் செய்கிற எல்லா செயலும் 100% உன்னை வலுவாக்கும், உன்னோட மனசுக்கு உத்வேகத்தை தரும். ஏழாவது தொடர்ச்சி. எதையுமே அவசரப்படுத்தியோ ஒரே நாளில் நிறைய விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னு நினச்சோ பண்ணக்கூடாது. அளவான தொடர்ச்சியான செயல்தான் ரொம்ப முக்கியம். எட்டாவது உருவாக்கம். இந்த அவசர உலகத்தில் பார்க்குற எல்லாத்தையும் வச்சு நீ மெதுவாக நடந்து போகிறதா நினச்சிக்க வேண்டாம். உன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறதா நினச்சிக்கோ. ஒன்பதாவது உருவாக்கு. நல்ல சமயமோ வாய்ப்போ வரும்னு நீண்ட நாள் காத்துக்கிட்டு இருக்காத, நீயே அதை உருவாக்கு. பத்தாவது இயக்கம். நீ செய்கிற எல்லா செயலும் குறைபாடு இல்லாமல் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. உன்னோட வளர்ச்சிக்காக நீ செய்கிறது மட்டும்தான் முக்கியம். இயங்கிக் கொண்டே இரு. நாளை உனதாக்கிக் கொள்ள இன்றே செயல்படு. ஒழுக்கத்தோடு செயல்படு. வாழ்த்துக்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம்.